ஒரு சில டைரக்டர் பேசியிருக்கிறாரு. சீமான் தெளிவா சொல்லிட்டாரு, 1 to 1 நான் முதல்வர், பெரியார் இதுல காம்ப்ரமைஸ் கிடையாது. உங்க சினிமா கேரளால ஓடணும், ஆந்திரால ஓடணும், கர்நாடகா ஓடணுங்கிற கலை நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். உங்களுக்கு எனக்கும் சமரசம் வராது. இதெல்லாம் மீறி நீங்க வருவீங்கன்னா சீமான் முதல்வர் கொள்கையில் அவர் முடிவு பண்ணிக்குவாரு. நாங்க அவரை அண்ணாவை எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ண மாதிரி நாங்க பிரச்சாரம் பண்ணிட்டு போயிருவோங்கிற அளவுக்கு நீங்க போகலாம்ங்கிற அந்த அளவுக்கு தான் சீமான் அதை வந்து டீல் பண்றாரு. சீமானுக்கு தெரியும் அது உருப்படான்னு தெரியும். 60 சீட்டும் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆஃபர் கொடுத்தும் அது வேண்டான்னு தனிச்சு நிற்கிறத மக்கள் பெரிய அளவுல பார்ப்பாங்க. கண்டிப்பா அது மக்கள் நம்பிக்கையை பெறும். 4 முறை தனிச்சு நின்னவன் 5வது முறையும் தனிச்சு நிற்காங்கிற போது அந்த நம்பிக்கை அவருக்கு பெரிய ஒரு மக்கள் ஆதரவு கொடுக்கும். டாக்டர் ராமதாஸ் வந்து வெயிட் பண்ணாரு, 3 முறை தனிச்சு நின்னாரு, 4வது முறை அவரால் தாக்கு பிடிக்க முடியல. விஜயகாந்த் 2 முறை தனிச்சு நின்னாரு, தாக்கு பிடிக்க முடியல. கமல் 1 முறை தனிச்சு நின்னாரு, 2 முறை தனிச்சு நின்னாரு, ஓட்டு குறைஞ்ச நாள் அவர் போயிட்டாரு. தினகரன் 2 முறை தனிச்சு நின்னாரு, குறைஞ்ச நாள் போயிட்டாரு. சீமான் 4 முறை தனிச்சு நின்னும் கிராப் மேல ஏறிட்டு போகுது. அப்போ ஒன் ஆஃப் the party ஆகி ஒண்ணுமில்லாம போறதோட டூ ஆர் டை பேட்டில் நின்று பெரிய ஜம்ப் கிடைக்கும், சீனமிங்கில் மாதிரி பெரிய வளர்ச்சி கிடைக்கும்னு அவர் நிற்கிறதான் சரியா இருக்கும். இந்த முறை அவருக்கு 17 விழுக்காடு வாக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு நானே கணிக்கிறேன்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது மூத்த அரசியல் திறனாய்வாளர் Raveendran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பிருந்தா சந்தர் சங்கர், நல்லா இருக்கிறம்மா.
எப்படி இருக்கீங்க சார்? கண்டிப்பா சார். இப்போ கிட்டத்தட்ட 4 முனை போட்டி, இப்ப என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணி, TVK, NTK அப்படின்னு 4 முனை போட்டியா இருக்கு. இப்போ டிவிகேக்கும் என்டிகேக்கும் ஒரு வந்து போட்டி அப்படின்ற மாதிரியான விஷயங்களை எல்லாருமே முன் வச்சுட்டு இருந்தாங்க. அதன்படியாக வந்து இப்ப என்னதான் வந்து TVK seeman அவர்கள் எதிர்த்தாலும், சீமான் அவர்களை விஜய் அவர்கள் எதிர்த்தாலும், மறைமுகமா விஜய் அவர்கள் சீமான் அவர்களை கூட்டணிக்கு வர்றதற்குண்டான வேலைப்பாடுகளை வந்து விஜய் அவர்கள் பாக்குறதா ஒரு தகவல் வந்து வெளிவருதே சார்.
இது விஜய் தரப்பினர் வந்து ஜான் ஆரோக்கியசாமி நாயுடு காரு பொய்யா புரட்டா கிளப்பிவிடக்கூடிய ஒரு வதந்தி தான். ஒரு சில டைரக்டர் பேசியிருக்கிறாரு. சீமான் தெளிவா சொல்லிட்டாரு, 1 to 1 நான் முதல்வர், பெரியார் இதுல காம்ப்ரமைஸ் கிடையாது. பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5 விழுக்காடு உயர்த்தி கொடுக்கணுங்கிற அந்த என்னோட நிலைப்பாட்டுல ஒன்னும் உங்களோட அருந்ததியர் புறமொழியாளர் இதுக்கு நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். தமிழிலிருந்து வந்ததா தெலுங்கு, மலையாளம், கன்னடம் முறை இதை உறுதியா பேசுவேன். உங்க சினிமா கேரளால ஓடணும், ஆந்திரால ஓடணும், கர்நாடகா ஓடணுங்கிற கலை நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். எம்ஜிஆர் மலையாளி மேனன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம தமிழ் ஜாதிகள் முத்தரையர், யாதவர், செங்குந்தர் போன்ற சமூகங்களுக்கு அநீதி இழைச்சிட்டாரு. வண்ணார், நாவிதர், குயர் போன்ற சமூகங்கள் வந்து பரவலா எவ்வளவு இருக்காங்கிறது தெரியாமலே போயிட்டு இந்த அநீதி இழைச்சது மேனன் எம்ஜிஆர். அவர் மேனன் எவ்வளவு இருப்பாங்கன்னு தெரிஞ்சு போயிருங்கிறத நான் பேசாம இருக்க மாட்டேன். என் கருத்துல நான் தெளிவா இருப்பேன். நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதானி போயிட்டீங்க, நான் பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்ட்டு போயிட்டேன், நீங்க பெரியார் மண்ணுன்ட்டு போயிட்டீங்க. இது எதுவுமே உங்களுக்கு எனக்கு சமரசம் வராது. இதெல்லாம் மீறி நீங்க வருவீங்கன்னா சீமான் முதல்வர், கொள்கையில் அவர் முடிவு பண்ணிக்குவாரு. நாங்க அவரை அண்ணாவை எம்ஜிஆர் பிரச்சாரம் பண்ண மாதிரி நாங்க பிரச்சாரம் பண்ணிட்டு போயிருவோங்கிற அளவுக்கு நீங்க போகலாம்ங்கிற அந்த அளவுக்கு தான் சீமான் அதை வந்து டீல் பண்றாரு. சீமானுக்கு தெரியும் அது உருப்படான்னு தெரியும். அப்பவே டிக்கெடித்த விஜய் துணை முதல்வர் சீமான்னு ஒரு பொய்யா ஃப்ராடா ஒரு நியூஸ் போடும்போது சீமானே தம்பி நீ பலம் நிரூபிக்காதவன் ஏன் பின்னாடி வாடினாரு. அப்பவே சீமான் சொன்னாப்புல, விஜயகாந்தாவது மக்கள் நல கூட்டணின்னு வச்சாருன்னா 8-10 பலத்தை நிரூபிக்காரு, பலம் நிரூபிக்காத உங்களை நம்பி யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னாப்புல. இப்ப நீங்க கமலஹாசனை குறைச்சு மதிப்பிடல, அவர் கொங்கு மண்டலத்துல ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாரு. ஆனா அவர் நிரூபித்த பலம் கூட தென் சென்னையில டிரான்ஸ்ஃபர் ஆகல, மற்ற பகுதியில் ஆயிருக்கு. ஒரு பிரச்சார வலிமை இருக்குது, நான் அவரை குறைவாக சொல்லலை. ஆனா நிரூபிச்ச ஓட்டையே சில இடங்கள்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணாத போது நிரூபிக்காத ஓட்டை விஜய் எங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாரு? தன் கையில வராத ஓட்டை ஒருத்தர் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாரு?
ஓட்டை எப்படி சார்?
சிவாஜி எப்படி ஜானகி ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு? வடிவேலு எங்க ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு? ராதிகா எங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு? ராதிகா அந்த அணி ஜெயித்து, ஆனா ராதிகாவால ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகல. ராஜேந்தர், பாக்கியராஜ் நிரூபிக்காத ஓட்டை யாரும் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. விஜயகாந்த் டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, 8-10 நிரூபிச்சாரு, அவரு 41 வாங்கினாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. அதே மாதிரி ராமதாஸ் டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு, 6-6-4 எடுத்துக்கிட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. வைகோ உடனே நிரூபிச்சாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. பவன் கல்யாண் நிரூபிச்சாரு, டிரான்ஸ்ஃபர் பண்ணார். நிரூபிக்காத ஓட்டை விஜய் எங்க இருந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணார்? உங்கள்ட்ட ஒரு 1000 ரூபாய் இருந்தா தானே தம்பிக்கு ஒரு 500 ரூபாய் கடன் கொடுக்க முடியும், கடன் கேட்டாருன்னா. அப்ப இல்லாத ஓட்டை ஒருத்தர் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? இது ஒரு கற்பனாவாதம், பொய் வாதம், ஏட்டு சுரக்கா வாதம், போலியான வாதம், ஒரு மோசடித்தனமான வாதம். கைக்குள்ள வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாருங்கிறது அது மோடியே அதை ஏத்துக்கலையே.
கண்டிப்பா சார், நீங்களே கடந்த நேர்காணல்ல சொல்லியிருந்தீங்க 60 சீட்டுகள் டெபுட்டி சிஎம் பதவி கிடைச்சு கூட சீமான் அவர்கள் வந்து அதை ஏற்க மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்றீங்க. இதோட இம்பாக்ட் 2026ல எப்படி சார் இருக்கும்?
மக்கள் சீமான நம்புவாங்க, மற்றவங்களை மாதிரி நோட்டுக்கு சீட்டுக்கு வல போகல. 60 சீட்டும் டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆஃபர் கொடுத்தும் அது வேண்டான்னு தனிச்சு நிற்கிறத மக்கள் பெரிய அளவுல பார்ப்பாங்க. கண்டிப்பா அது மக்கள் நம்பிக்கை பெறும். 4 முறை தனிச்சு நின்னவன் 5வது முறையும் தனிச்சு நிற்காங்கிற போது அந்த நம்பிக்கை அவருக்கு பெரிய ஒரு மக்கள் ஆதரவு கொடுக்கும். இப்ப டாக்டர் ராமதாஸ் வந்து வெயிட் பண்ணாரு, 3 முறை தனிச்சு நின்னாரு, 4வது முறை அவரால் தாக்கு பிடிக்க முடியல. விஜயகாந்த் 2 முறை தனிச்சு நின்னாரு, தாக்கு பிடிக்க முடியல. கமல் 1 முறை தனிச்சு நின்னாரு, 2 முறை தனிச்சு நின்னாரு, ஓட்டு குறைஞ்ச நாள் அவர் போயிட்டாரு. தினகரன் 2 முறை தனிச்சு நின்னாரு, குறைஞ்ச நாள் போயிட்டாரு. சீமான் 4 முறை தனிச்சு நின்னும் கிராப் மேல ஏறிட்டு போகுது. இப்ப இதுல இந்த இடத்துக்குள்ள தப்பு பண்ணது ராமதாஸ் தப்பு பண்ணாரு நான் சொல்ல மாட்டேன், கிராப் இறங்கிட்டு. தினகரன் தப்பு பண்ணான்னு சொல்ல மாட்டேன், கிராப் இறங்கிட்டு. கமலஹாசன் தப்பு பண்ணான்னு சொல்ல மாட்டேன், கிராப் இறங்கிட்டு.
கண்டிப்பா சார், நீங்க சொல்ற கம்பேரிசனை சார் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது? இவங்களுக்கெல்லாம் கிராஃப்ட் இறங்குது, சீமான் அவர்களுக்கு மட்டும் வந்து படிப்படியா உயருதே, இதை எப்படி சார் கம்பேர்?
அதுதான் சீமான் உறுதியா நிற்கிறாரு, 214 நிற்கிறாரு, எல்லா தேர்தலையும் நிற்கிறாரு. இதுதான் சீமான வழக்கு.
இதுதான் சீமானுக்கு வளர்க்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நிற்காத, அது ஈரோடு கிழக்குல நிற்காத விஜய், எடப்பாடி பழனிசாமி, என்டிஏ வந்து கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு விஜய் ரொம்ப இறங்கி அடிக்கக்கூடிய வேலையை சீமான் செய்தாருன்னா, களத்துக்குள்ள நான் தான் நிற்கிறேன், கட்சி ஆரம்பிச்சுட்டு விஜய் கமலஹாசன் 2.0 வாட்டு களத்துக்குள்ள வரலங்கிறதையும் சீமான் வந்து விமர்சனம் வைக்கிறார். சோ இதெல்லாம் நுணுக்கமா தெரிஞ்சு 210 நாள் நிற்கிறது, எல்லா தேர்தலும் நிற்கிறதா சீமானை வளர்த்து விடுது. கமலஹாசன் எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய இது. நீங்க இன்னைக்கு எல்லா வீட்டிலையும் விஜய் இருக்கிறாருன்னு சொன்னா கமலஹாசன் அதுக்கு முன்னாடியே எல்லா வீடுகள்லயும் இருக்கிறாரு. களத்தூர் கண்ணம்மா அந்த படத்திலே சின்ன குழந்தை நட்சத்திரமே ஒவ்வொரு தமிழர்களின் நெஞ்சங்கள்லயும் நிறைஞ்சிட்டாரு. நான் வானம்பாடி ரிலீஸ் வரும்போதான் சொல்லுவாப்ல, குழந்தை நட்சத்திரமா கமலஹாசன் வந்து அந்த சஸ்பென்ஸை உடைச்சிடாதீங்க மக்கள் மத்தியிலங்கிறத ரொம்ப தெளிவா வந்து கமலஹாசன் பேசுவாரு. இன்னைக்கும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தினத்தந்தியில பழைய படங்கள் பாருங்க, விஜய் படங்கள் அதிகம் போடுறான்னா கமல் படங்கள் அதிகம் போடுறான்னா கமல் படங்கள் தான் 3 மடங்கள் போடுறான். அப்போ அந்த அளவுக்கு இருந்த கமலஹாசனு ஏன் சீமான்ட்ட தாக்கு பிடிக்க முடியலன்னா, எப்படி விஜய் இப்போ விக்கிரவாண்டி ஈரோடு படத்துல நிற்காதனால ஒரு ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் இல்லைங்கிற ஒரு இம்ப்ரெஷன் வருதோ, அதே மாதிரி கமலஹாசனும் நாங்குநேரி விக்கிரவாண்டி வெள்ளூர்ல நிற்காதது கமலஹாசனுக்கு ஒரு பின்னடைவாச்சு. அதுக்காக நான் கமலஹாசனை குறைச்சி மதிப்பிடல. அவர் ஒரு லெப்டிஸ்ட் ஓரியன்டாட்டு, அவரு ஒரு திமுக காங்கிரஸ் அந்த கூட்டணிக்குள்ள ஒரு கன்சிஸ்டன்டான ஒரு இடத்துல நிற்கிறாரு. அவரை பெரிய பிரச்சார பீரங்கியாட்டு 2024லயும் இவரு திருமாவளவனும் ரவிக்குமாரும் கூட அவருக்கு வீட்டுல சந்திச்சு நன்றி தெரிவிச்சாங்க. அவருக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கத்தான் செய்து அவருக்கு வேல்யூவை மேற்கு மண்டலத்துல செந்தில் பாலாஜி பயன்படுத்தி திமுக 5 விழுக்காடு வாக்கு உயர்த்தம் செய்திருக்காங்கிறது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். பட் அவரை சீமான் எப்படி தாண்டி போனாருன்னா, சீமான் எல்லா தேர்தலையும் நின்னாரு, இடைத்தேர்தலையும் நின்னாரு. விஜய்க்கு அது ஒரு மைனஸ் தான். கட்சி ஆரம்பிச்சுட்டு கமலஹாசன் 39 சீட்டு மக்களவையில் போடும்போது விஜய் போடலைங்கிற போதும் பார்ட் டைம் பொலிட்டிஷியன்ங்கிற இம்ப்ரெஷன் கொடுக்குது. விக்ரமாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காததையும் வீக்னஸ் கொடுக்குது. களம் வரும்போது சீமான் தான் சீரியஸ் பொலிட்டிஷியன், 24x7 Modi மாதிரி ஒரு முழுமையான அரசியல்வாதி. விஜய் பார்ட் டைம் பொலிட்டிஷியனுங்கிறது கொடுக்கும். அது சீமானுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுக்கணும் தான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா சார், இவ்வளவு விஷயங்கள் சீமான் மீத நீங்க முன்வைக்கிறீங்க. இருந்தாலும் இப்ப வர 5வது முறையா தனித்து களம் காண இருக்காரு. ஒரு சட்டமன்ற தேர்தல் உறுப்பினரா கூட ஆக முடியலையே அப்படின்னு மக்களே வந்து கேள்வி எழுப்பக்கூடிய ஒரு நிலையில நாம் தமிழர் கட்சி இருக்குதா அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா இந்த கேள்வியை சொல்லி தான் எடப்பாடி கூட அவர் கூட்டணி போறதுக்கு பலரும் சொல்றாங்க. அவரு தெளிவா ஒன் ஆஃப் the பார்ட்டியாட்டு நான் போக விரும்பல, ஒன்லி பார்ட்டியா நிற்க விரும்புறேன்.
தெளிவா இருக்கிறாரு. ஒரு விழுக்காடு இருந்த சீமான் இன்னைக்கு 8.2 வருவார்னு யாராவது சொல்லியிருப்பாங்களா? ஒரு விழுக்காடுக்கு போன ஒரு கட்சி அடுத்த தேர்தலை எழும்பி இருக்குமா? அப்போ அவர் சீன முங்கில் மாதிரி நான் எமர்ஜ் ஆவேன், இந்த தேர்தலை நான் அவருக்கு ஒரு பெரிய வெற்றியை பெறவங்க நம்பிக்கையோட இருக்கிறார். இப்போ அவர் இவ்வளவு பேசிக்கிட்டு எம்ஜிஆர் ஊழல் பேர்வழி, சாராய வாரிகளை கல்வி தந்தை ஆக்குனாரு, எம்ஜிஆர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாம தமிழ் சமூகங்களோட சமூக நீதி எழுச்சியை காலி பண்ணிட்டாரு, ஜாதிவாரி கணக்கெடுத்தா மேனன் எவ்வளவுன்னு தெரிஞ்சு போகும்னு எம்ஜிஆர் எடுக்கலன்னு சொல்ல என்ன எம்ஜிஆரை அட்டாக் பண்ணிக்கிட்டு அதிமுகவோட கூட்டணி போனார்னா அது எவ்வளவு அசிங்கமா இருக்கும். வீரப்பன் கொள்ளக்காரம்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கேட்டுக்கிட்டு கடற்கரையில உள்ள சமாதிகள் எல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதா சமாதி எல்லாம் கடற்கரை அழகை கெடுக்குது, அதெல்லாம் தூக்கி தூர தூக்கி போடுன்னு சொல்லிக்கிட்டு போனா எப்படி அந்த ஓட்டு டிரான்ஸ்பர் ஆகும்? அதோட சீமான் தோத்து போய் சுத்தமா முடிஞ்சு போயிருவார. அப்போ ஒன் ஆஃப் the party ஆகி ஒண்ணுமில்லாம போறதோட டூ ஆர் டை பேட்டில் நின்று பெரிய ஜம்ப் கிடைக்கும், சீன முங்கில் மாதிரி பெரிய வளர்ச்சி கிடைக்கும்னு அவர் நிற்கிறதான் சரியா இருக்கும். இந்த முறை அவருக்கு 17 விழுக்காடு வாக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு நானே கணிக்கிறேன். அவரோட கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணி அரசியல் மக்கள் மத்தியில எடுபடும்.
கண்டிப்பா சார். அதே மாதிரி நீங்க முன்னதாகவே ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து தெரிவுபடுத்தியிருந்தீங்க. என்ன அப்படின்னா, விஜய் அவர்களுடைய கூட்டணி ஒரு புறம் இருந்தாலும் இப்போ என்டிஏ கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்றப்ப இந்த என்டிஏ கூட்டணியால சீமான் அவர்களுக்கு அதிகப்படியான வாக்குகள் டிரான்ஸ்பர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி.
கண்டிப்பா என்டிஏ கூட்டணி பொருந்தா கூட்டணி ஆகும் போது அது வந்து ஒர்க் அவுட் ஆகாம எலித்தவள கூட்டணி ஆகும் போது அண்ணாமலையை நீக்கினது, ஈரோடு கிழக்குல எடப்பாடியும் அண்ணா என்டிஏயும் நிற்காதது, இது எல்லாம் சீமானுக்கு வந்து ஒரு ஆதரவு வளையத்தை கொடுக்கும். குறிப்பா என்டிஏ மோடி பிரதமர்னு அண்ணாமலையை லீடரா கருதி விழுந்த 18 விழுக்காடு வாக்குகள் எடப்பாடிக்கு டிரான்ஸ்பர் ஆகாது. அதைத்தான் நான் சொன்னேன். இந்து நாடார் தனியா, முக்குலத்தோர் தனியா, யாதவர்கள் தனியா, பிராமணர்கள் தனியான்னு ஒவ்வொருத்தரையும் ஐடென்டிஃபை பண்ணி சீமான் அந்த வாக்குகளை தன் பக்கம் இழுக்கிறார்னா வெரி ஸ்ரூடு பொலிட்டிஷியன். எடப்பாடியின் வீழ்ச்சி தான் சீமானின் வளர்ச்சிங்கிறத சீமான் தெளிவாகவே புரிஞ்சிருக்கிறார்.
கண்டிப்பா சார், பொறுத்திருந்து பார்க்கணும். நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுக்கு 2026ல எதிரொலி ஆகுது அப்படின்னு அரசியல் தொடர்பாக இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு.